பிரணவ வாஸ்து வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் சார்பாக வரவேற்கிறேன். இப்போ எனக்கு உங்களை பத்தின இன்ட்ரோ, நீங்க எங்க இருந்து வரீங்க அப்படின்றது மட்டும் சொன்னா போதும், ஓகேவா? நல்லா ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கணும்ப்பா. இந்த 5 டேஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நொடியும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால இந்த 5 நாள்ல நம்ம கட்டாயமா நேரத்தை என்ன பண்ணக்கூடாது, வேஸ்ட் பண்ண கூடாது. எந்த அளவுக்கு நீங்க வந்து தண்ணீர் குடிச்சு உங்களோட எனர்ஜி லெவலை தூங்காம, மேக்சிமம் தூக்கம் வராது, ஆனா லஞ்ச் சாப்பிட்டா கொஞ்சம் இந்த சில்னஸ்க்கு என்ன ஆகும்னா தூக்கம் வரும். ஏன்னா ஒரு ஹால்ல நிறைய பேர் நம்ம அமர்ந்திருக்கிறோம் இல்லையா? அதனால அது மட்டும் இல்லாம உங்களை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க தண்ணி இன்டேக் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன ஆகாது, டயர்டு ஆகாது. ஓகேவா? அதனால இந்த இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் சொல்றேன். எல்லாருமே வாஸ்து படிக்கிறவங்க மேக்சிமம் பண்ணக்கூடிய தவறு, நான் ஒரு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும் பொழுது இமிடியட்டா அந்த சப்ஜெக்ட் உங்க வீட்டை பத்தி அப்படியே கம்பேர் பண்ணி பாக்குறது, புரியுதா? அது வந்து பண்ணாதீங்க. ஓகே, இந்த கம்பேரிசன்லாம் நீங்க எப்ப பண்ணணும்னா, நம்ம கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் 6 o'clock மேல நீங்க போயிட்டு திரும்ப ரீகால் பண்ணுவீங்க தெரியுமா? அப்பதான் அதை என்ன பண்ணணும்னா, ஜஸ்ட் ஆமா கரெக்டா இல்லையன்றதை மட்டும் உள்வாங்குங்க. ஆனா நீங்க உங்க வீட்டை பத்தி ஐயோ நம்ம வீட்டுல இந்த பாதிப்பு இருக்கே அதுக்கு இந்த பலனான்னு கொஞ்சம் நீங்க திங்க் பண்ணீங்கன்னா அந்த 5 நிமிஷத்துல நான் முக்கியமான 2 பாயிண்ட் சொல்லியிருப்பேன், அது அப்படியே என்ன ஆயிடும்னா ஸ்கிப் ஆயிடும். அப்போ அந்த பாயிண்ட்டை அடுத்த நாள் கிளாஸ்ல ஏதோ ஒரு விஷயத்துல நான் கொண்டு வந்து ஜாயின் பண்ணுவேன், இதை எப்ப சார் எடுத்தாருன்ற மாதிரி உங்களுக்கு தோணும். அதனால என்ன பண்ணாதீங்க அப்படின்னா, இந்த முதல்ல இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது இந்த வாஸ்துனா என்னன்றதை முழுமையா கத்துக்க போறோம். புரியுறதா? இந்த முழுமையா கத்துக்கிட்டீங்கன்றதை நீங்க எப்ப முடிவு பண்ணணும்னா 5வது நாளினுடைய இறுதி நாள். ஓகேவா? அப்பதான் அது ஏன், எதற்கு, எப்படி எல்லாத்துலயுமே உங்களால என்ன பண்ண முடியும், ஒரு முடிவு பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி வரையும் உங்களால அது எது சரி எது தப்புன்னு என்ன பண்ண முடியாது, முடிவு செய்ய முடியாது. சோ நீங்க இந்த குழம்புறதுன்றது என்ன பண்ணக்கூடாது, இருக்க கூடாது. மேக்சிமம் நான் நடத்த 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 உங்களுடைய விஷயம் எழுதணும், உள்வாங்கணும், எழுதணும், உள்வாங்கணும். இன்னைக்கு இந்த 1 மணி நேரத்துல இதை கத்துக்கிட்டேன், அடுத்த 1 மணி நேரத்துல இதை கத்துக்கிட்டேன். ஸோ கத்துக்கிட்டேன் கத்துக்கிட்டேன் கத்துக்கிட்டேன், அதுதான். ஸோ இந்த 5 டேஸையும் நீங்க கரெக்டா முடிச்சுட்டு என்ன கத்துக்கிட்டேன்னு திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே கத்துக்கிட்ட மாதிரி உங்க உணர்வு இருக்கும். புரியுதுங்களா? ஸோ ஏதோ ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க ஜஸ்ட் வந்து ஒரு ஏன்னா வாஸ்துனா தெரியும்னு நினைக்கிறேன், அதுல தப்பு இருக்கும் சரியும் இருக்கும். தவறான விஷயம், ஏன்னா மனிதனுடைய மனநிலை வந்து ஒரு தவறான விஷயத்தை பத்தி மட்டும் பேசும்பொழுது என்ன ஆகும்னா பயம் வந்துடும். நல்ல விஷயத்தை பத்தி பேசும்பொழுது என்ன ஆகாதுன்னா பயம் நமக்கு வராது. அதனால அந்த தவறை யாரும் பண்ணிடாதீங்க. ஓகேவா? கிளாஸ் மேக்சிமம் போர் அடிக்காது. எனக்கு நீங்க கோஆப்ரேட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, நான் எடுக்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா, அதுதான் எனக்கு வேணும். ரெண்டாவது, இந்த 5 days வரையும் யாரும் உங்க வீட்டு பிளான், உங்க இண்டிவிஜுவல் டவுட் எதையும் என்கிட்ட கொண்டு வராதீங்க. காரணம் என்னன்னா, 9 o'clock start பண்ணனா 4:30 வரை நான் மட்டும்தான் பேசுறேன், நின்றுகிட்டே தான் பேசணும். புரியுறதா? இன்னும் ஒண்ணு, உடம்பு வேலை செய்து, பிரெயினும் வேலை செய்து, வாயும் வேலை செய்யுது, செய்யறது இல்லையா? அப்போ கண்டிப்பா எனக்கு ரெஸ்ட் வேணும்ல. இப்போ நீங்க ஏதோ ஒரு டவுட் கேட்குறீங்கன்னா அந்த இடத்துல நான் என்ன பண்ண முடியாதுன்னா, எனக்கு ஹர்ட் பண்ண தெரியாது. ஆனா நீங்க என்ன பண்ணிக்கணும், குருஜியோடைய மனநிலையை புரிஞ்சுக்கணும். குருஜிக்கு வந்து அந்த டீ பிரேக்குன்ற ஒரு 15 minutes தான் இருக்கு. அவர் ஒன் டே பேசுறதுல அந்த 15 minutes தான் பிரேக்ல உட்கார்றாரு. அப்ப கூட அவரை நம்ம என்ன பண்ணக்கூடாது, தொந்தரவு பண்ண கூடாது. அதுக்கப்புறம் மதியம் 3 o'clock ஒரு டீ பிரேக் வருதுன்னா அப்ப அவருக்கு ரெஸ்ட், அப்பவும் நீங்க என்ன தொந்தரவு பண்ணக்கூடாது. எப்ப நம்ம ஃப்ரீயா டிஸ்கஷன் பண்ணலாம்னா நைட் செஷன் ஒன்று இருக்கு. அப்ப எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஃப்ரீயா பேசுவேன். அந்த டைம்ல நீங்க ஒரு பொதுவான சப்ஜெக்டை பத்தி கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நடத்துனதை பத்தி பேசலாம். அதனால என்ன நீங்க எப்ப வேணாலும் பார்க்கலாம். நான் நடத்துறத 5 நாள் நீங்க கவனிச்சாலே உங்க டவுட் எல்லாம் கிளியர் ஆயிடும். அதுக்கு பர்சனலா உங்களுக்கு நான் சொல்யூஷன் சொல்லணுன்ற அவசியமே இல்லை. நீங்களாவே சொல்யூஷன் எடுக்கணுன்றதுனாலதான் இந்த கிளாஸ்க்கு நீங்க வந்திருக்கீங்க. நான் சொல்லணுன்றதுக்காக நீங்க வரல. அப்போ இந்த 5 நாள்ல நீங்க படிச்சுட்டு உங்க பிரச்சனைக்கு சொல்யூஷன் எடுக்கக்கூடிய அளவுக்கு நீங்க மாறுறதுதான் எனக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பரிசு. அதனால என்னை யாரும் பிரேக் டைம்ல வந்து என்ன பண்ணாதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஏன் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்றேன், அந்த 15 minutes தான் எனக்கு பிரேக். ஓகேவா? உங்க மனநிலை என்னன்னா, குருஜியை இப்ப விட்டுட்டேன்னா எப்போதுமே பிடிக்க முடியாதுன்றதுக்காக நீங்க வருவீங்க. ஆனா குருஜி கரெக்டா கிளாஸ் எடுக்கணும் இல்லையா? அந்த ஒன் டே ஃபுல்லா அந்த எப்படி இருக்குன்னு தெரியும். நம்மளால 1 மணி நேரம் கண்டினியூவா பேச முடியுமா? அப்போ பிரெயினும் வேலை செய்யணும். உங்களுக்கு புரியாத சப்ஜெக்ட் இதெல்லாம் அதை புரியிற மாதிரி எளிமையான மொழியில புரிய வைக்கணுன்றது ரொம்ப சவாலான விஷயம். அதனால என்ன நீங்க இன்ட்ரெஸ்டடா கவனிச்சிட்டீங்கன்னா என் எனர்ஜி என்ன ஆயிடும், ரொம்ப அதிகமாயிடும். என் எனர்ஜி என்ன ஆயிடும், ரொம்ப அதிகமாயிடும். ஸோ நீங்க எந்த அளவுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணி கிளாஸை கவனிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு என்கிட்ட இருந்து மேட்டர்ஸ் என்ன ஆகும், நிறைய வரும். நீங்க எந்த அளவுக்கு வந்து டயர்ட் ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு என்கிட்ட இருந்து மேட்டர்ஸ் என்ன ஆகும், ஃபில்டர் ஆயிடும். ஸோ இதை இவங்களுக்கு இவ்வளவு தாங்கிறதுக்கான கெப்பாசிட்டி இல்லை போல. அப்ப ஃபில்டர் பண்ணி 10 வரின்றத எப்படி கொடுக்குற மாதிரி இருக்கும், 4 வரியா சிம்பிளிஃபை பண்ணி பண்ற மாதிரி இருக்கும். அதனால நீங்க இந்த 5 நாட்கள் இந்த வீடு, வீட்டுக்காரரு, பிள்ளைங்க, அது எல்லா நாளும் நடக்கிறது தானே. இந்த 5 நாள் நீங்க எல்லாமே என்ன பண்ணிட்டீங்கன்னா சன்னியாசம் வாங்கிட்டீங்கன்னு நினைச்சுக்கோங்க. வீட்டு ஞாபகமே என்ன பண்ணக்கூடாது, வரவே கூடாது. நீங்க வந்து இந்த கிளாஸ்ல மட்டும்தான் உங்களுக்கு கான்சென்ட்ரேட் என்ன பண்ணணும்னா இருக்கணும். ஓகேவாமா? எல்லாத்துக்குமே குரு தான் முக்கியம். குரு அப்படின்றது யாருன்னா பிரம்மன். குருனா யாரு? பிரம்மன். அவர் தான் நம்மளுடைய விதியை எழுதுபவர். அவர் தான் நம்மளுடைய விதியை எழுதுபவர். அதனால குலதெய்வத்தையும் பிரம்மனையும் நினைத்து கொண்டு நான் சொல்வதை அழகா சொல்லுங்கள். குருர் பிரம்மா, குரு விஷ்ணு, குருர் தேவோ மகேஸ்வரஹா, குரு சாக்ஷாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. உங்களுடைய ஃபர்ஸ்ட் பேஜ்ல விநாயகர் சுழி, எல்லாத்துக்குமே விநாயகர் சுழி போட தெரியும்னு நினைக்கிறேன். அதை போட்டுக்கோங்க. குலதெய்வத்தை பேரு எழுதிக்கோங்க. குலதெய்வம் துணை, குருவே துணை. குலதெய்வம் தெரியாதவர்கள் முருகன் துணைன்னு போட்டுக்கோங்க. இங்க யாருக்காவது Astrology பேசிக்கா தெரிஞ்சவங்க இல்ல ப்ரொஃபஷனலா அதை கத்துக்கணுன்றவங்க யாராவது இருக்கீங்களா? அஸ்ட்ராலஜர்ஸ் யாராவது? இல்ல. ஓகே, போலாமா? ரைட். இப்போ நான் சொல்றதை மட்டும் கவனிங்க. நான் எழுதுங்கன்னு சொல்லும்போது எழுதலாம். ஓகே. இப்போ பிரணவ வாஸ்து. இந்த பிரணவ வாஸ்து அப்படின்னா என்ன அப்படின்றத நாம வந்து என்ன பண்ண போறோம்னா ஒரு இன்ட்ரோ பார்க்க போகிறோம். இப்போ பொதுவா பிரணவ வாஸ்து அறிவுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜோதிடம் வேறல்ல, வாஸ்து வேறல்ல, இரண்டும் ஒன்றுதான். நம்மளுடைய பிறப்பினுடைய விதியினுடைய தன்மையை அறிஞ்சு நாம என்ன பண்ணணும்னா வாஸ்துவை சரியாக கட்டமைத்து கொள்ள வேண்டும். நம் ஜாதகத்தில் எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கிரகத்திற்குரிய பகுதியை நம்ம வீட்டில் என்ன பண்ணணும், சரியாக அமைத்து கொண்டால் அந்த கிரக பாதிப்புகளிலிருந்து நம்ம என்ன பண்ணலாம், விடுபடலாம். இப்ப உதாரணமா சூரிய பகவான் ஒருத்தருக்கு கெட்டு போயிருக்கிறது அப்படின்னா அதை பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனாலதானே நம்ம ராமேஸ்வரெல்லாம் ஓடுறோம். இப்ப அதுக்கு பரிகாரமா என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, சூரிய பகவானை வணங்குங்கள், தந்தையை மதியுங்கள், தந்தை வழி உறவுகளுக்கு சேவை செய்யுங்கள். அதே போல சிவபெருமான் சூரியனுடைய மறுவடிவம், அவரை ஞாயிற்றுக்கிழமையில சூரிய ஹோரையில் செயல்படுத்துங்கள். இதெல்லாம் ஒரு ஜோதிடத்துல பொதுவா எல்லாருமே சொல்ற பரிகாரம், அப்படிதானே? ஆனா இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம வாழுற இடம் இருக்கு பாத்தீங்களா, நம்ம வாழுற இடம், இந்த இடத்திற்கு தகுந்தாற் போலத்தான் நம்ம சிந்தனையும் நம் வாழ்வியல் முறையுமே இருக்கும். அப்போ இந்த சூரியனுக்குன்னு பரிகாரம் அப்படின்னா நம்ம வீட்டுல இந்த கிழக்கு பகுதியை சரியா அமைக்கிறது மட்டும்தான் நிரந்தர பரிகாரமே தவிர வழிபாடு என்பது நிரந்தர பரிகாரமாக அமையாது.
இப்ப உதாரணமா இந்த மானிட தேகம் நல்ல ஒரு மாற்றம் அடைகிறதுக்கு கோவில், குளம், அது சார்ந்த பொருளை தான் நமக்கு என்ன பண்றாங்கன்னா பரிகாரமாக கொடுக்குறாங்க. உண்மைதானே? அப்போ இந்த நம்மளுடைய ஒவ்வொரு மனை பிரிவுகள் இருக்கு இல்லையா? ஒரு மனையை வந்து நாம வந்து 8 திசைகளாக பிரிக்கிறோம் இல்லையா? இந்த 8 திசையில 9 கிரகங்கள் இருக்குது. 8 திசையில 9 கிரகங்கள் என்ன பண்ணுது? இருக்குது. அந்தந்த கிரகத்தை அந்தந்த இடத்துல நம்ம கரெக்டா செயல்படுத்தினாலே அந்தந்த உறவுக்கான பலன் நமக்கு நிறைவா கிடைக்கும். அப்போ நம்ம ஜாதகத்துல சூரியன் எங்கேயோ பலமாக இருந்தாலும் கூட நம்ம வீட்டுல கிழக்கு திசை பாதித்தால் அந்த தந்தையுடைய உறவு, தந்தை வழிகள் சார்ந்த உறவு, சிவனுடைய அருள், சூரியன் சம்பந்தப்பட்ட உடல் உறுப்புகள் எல்லாமே பாதிக்கப்பட்டுதான் இருக்கும். இப்ப கிழக்கு திசைன்னு ஒரு பாதிக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னா சூரியனுடைய திசை அது பாதிச்சு போயிட்டு நீங்க போய் அப்பா வழி உறவுக்கு பரிகாரம் பண்ணுங்கன்னா எப்படி செய்யறது சொல்லுங்க? அப்பாவுக்கு பாத பூஜை பண்ணுப்பா, உன் ஜாதகத்துல சூரியன் கெட்டு போயிருக்காருன்னா, அப்ப ஜாதகத்துல கெட்டு இருந்தா வீட்டிலும் கிழக்கு திசை கெட்டு இருக்கும். அது நம் பிறவியினுடைய பலன். இப்ப அப்பாவுக்கு நீ நல்லது செஞ்சாதான் அதுல இருந்து விடுபடுவன்னு அறிகுறி சொன்னா அப்பா உறவு தான் ஏட்டிக்கு போட்டியா இருக்கே, நீங்க எப்படி போய் பரிகாரம் பண்ண முடியும்? குலதெய்வத்தை போய் வணங்குனா சூரியனுக்கு நல்லதுன்னு ஜோசியர்கள் சொல்லிடுவாங்க. பங்காளிகளோட போங்க அதுதான் சூரியன்னு சொல்லிடுவாங்க. நமக்கு சூரியன் நல்லா இருந்தாதான் பங்காளிகள்லாம் நமக்கு நல்லா இருப்பாங்க, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருப்போமே. அப்ப என்னன்னா நம்ம நார்மலா செய்யக்கூடிய வழிபாடுகள் இருக்கு தெரியுமா? இந்த வழிபாடுகள் எல்லாம் நம்மளுடைய மனதை ஏதோ ஒரு வழியில் ஆஸ்வாசப்படுத்ததான். ஆனா அது வழிபாடாகவே இல்லாமல், மந்திரபூர்வமாகவே எதுவுமே இல்லாம இயற்கையாகவே நம்ம சொல்லுவோம் இல்லையா, மாதா பிதா குரு எல்லாருடைய அருளும் எனக்கு சரியா இருக்குது, என்னுடைய மனமும் உடலும் ரொம்ப நல்லா இருக்குது, அதனால நான் அடுத்தடுத்து வளர்ந்துகிட்டே போறேன்ற சூழலை உருவாக்கிக்கணும்னா அதற்கு நமக்கு கிரகத்தை பத்தி ஃபுல்லா தெரிஞ்சிருக்கணும். வீட்டுல இந்த கிரகம் எங்கெல்லாம் ஆளுமை செய்யுது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அப்ப எது சரி எது தப்புன்றத கரெக்டா தெரிஞ்சதுனால தான் நம்ம முன்னோர்கள் நல்ல விஷயத்தை எல்லாம் சாஸ்திர சம்பிரதாயம்னும் கெட்ட விஷயம்லாம் இது இது இருக்குது பண்ணக்கூடாது அப்படின்னும் சொன்னதுக்கான காரணம். இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட எதையுமே நம்ம பெற முடியாது. உங்க வீட்டுல கிழக்கு திசை பாதிச்சிருந்தா நீங்க குலதெய்வ கோயிலுக்கும் போக முடியாது, அப்பாவுடைய உறவும் நல்லா இருக்காது, சொந்த பந்தமும் நல்லா இருக்காது. புரியுதுங்களா? அந்த சூரியனுக்குரிய உடல் அவயமும் வேலையே செய்யாது. இப்ப நீங்க ஒரு நார்மலா ஒரு ஜோதிடர்கிட்ட போயிட்டு அந்த சூரியனுக்குரிய பரிகாரத்தை செய்யறேன்னு சொன்னா இந்த உறவுகள் எல்லாம் நீங்க காலைல கிழக்கு திசை பாதிக்கப்பட்டாலே அவன் 6 மணிக்கு எழுந்திருக்க மாட்டான். அப்புறம் எங்க இருந்து சூரிய நமஸ்காரம் பண்றது கிளுகிளுன்னு?
முடியாது இல்லையா? சூரியன் கெட்டு போயிட்டாலே அவங்க பகல் தூக்கம்தான். அப்ப நல்லா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். அப்ப முடியாது தானே, சாத்தியம் இல்லாத ஒரு விஷயத்த நம்ம என்ன பண்றோம்னா சாத்தியம் சாத்தியம் சாத்தியம்னு எளிமையான பரிகாரம், எளிமையான பரிகாரம். அட உருவாக்கும் பொழுதே அதை சரியா பண்ணிட்டேன்னா நீ ஏன் பரிகாரத்துக்கே போக வேண்டாம்னு நான் சொல்லுறேன். அந்த உருவாக்குதல் இருக்கு இல்லையா, ஏன் பிரணவ வாஸ்துன்னு சொல்ல, பிரணவம் என்றால் ஓம்காரம், அதுதான் ஆதி. அப்போ இந்த இடத்துல வந்து பிரணவமும் ஒண்ணுதான், நம்ம ஒரு உயிர் உருவாகிறதுன்றதும் ஒண்ணுதான். அப்ப என்னன்னா, ஒரு மனை, ஒரு கட்டிட பாகத்தை உருவாக்குறதையே நீ பர்ஃபெக்டா பண்ணிட்டேன்னா உனக்கு ஏன் பரிகாரம், உனக்கு ஏன் பலகீனம்? நீ பண்றது வந்து இந்த உலகியல் வாழ்க்கைக்கு தேவையானது. உலகியல் வாழ்க்கை சம்பந்தப்பட்டவனுக்கு தான் நவகிரகம் வேலை செய்யும். உலகியல் வாழ்க்கை சம்பந்தம் இல்லாதவருக்கு நவகிரகம் வேலை செய்யாது. நல்லா புரிஞ்சுக்கணும். உலகியல் வாழ்க்கை வாஸ்து யாருக்கு வேலை செய்யும், ஜோதிடம் யாருக்கு வேலை செய்யும் அப்படின்னா உலகியல் வாழ்க்கை உள்ளவருக்கு மட்டுமே. உலகியல் வாழ்க்கை இல்லாதவருக்கு ஜோதிடம் வேலை செய்யாது. அதனாலதான் நாளும் கோளும் ஞானிக்கு என்ன செய்யும். நம்ம என்ன நினைச்சுப்போம், ஓ நான் பெரிய ஞானி, நான் வந்து ரொம்ப நல்லா இறைவனெல்லாம் வழிபடுறப்ப நான் ஞானி தானே. ஞானினா யாருன்னா அவர் இந்த உலகியல் வாழ்க்கை மண் பொன் பெண் எதுலையுமே டச்சே இல்லாதவர். அப்ப அவருக்கு ஆசை இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ இந்த உடல் சம்பந்தப்பட்ட எதையுமே அவர் இயக்காதவர். அவர் எப்ப நினைச்சாலும் உடம்பையும் ஆன்மாவையும் என்ன பண்ணிப்பாரு, தனியா பிரிச்சுப்பாரு, கூடு விட்டு கூடு பாஞ்சுப்பாரு, நீக்கிற இடத்துலலாம் வந்து காட்சி தருவார். அருணகிரிநாதர் மாதிரி இங்க வா அங்க வா. சித்தர்கள் எல்லாம் கூடு விட்டு கூடு பாஞ்சாங்க, நின்ன இடத்துக்கெல்லாம் வந்து காட்சி கொடுத்தாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இன்னைக்கும் சித்தர்கள் ஜீவசமாதியா இருக்காங்கன்றது கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? இவங்களுக்கு யாருக்குமே என்ன வேலை செய்யாது, நவகிரகங்கள் வேலை செய்யாது. நாம ஒரு சாரி எடுக்கணும், இந்த உடம்ப மறைக்கணும்னு நினைச்சிட்டாலே நவகிரகம் வேலை செய்யும். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? எனக்கு 3 வேளை சாப்பாடு வேணும்னாலே நவகிரகம் வேலை செய்யும். நான் வந்து சேர்ல உட்காரணும்னாலே எனக்கு நவகிரகம் வேலை செய்யும். படிக்கணும்னாலே நவகிரகம் வேலை செய்யும். சோ உடல் வாழ்வு பொருள் வாழ்வுன்ற ஒரு பந்தத்தை என்றைக்கு நாம் தேட ஆரம்பிக்கின்றோமோ அன்றைக்கு நாம் நவகிரகத்தினுடைய பார்வையில் சிக்கிவிட்டோம்.